Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசரமான செய்தி நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும். நிராகரித்து விடாதே. ஒரு 4 நிமிடம் கேள். இந்த சாயப்பா சொல்வதை கேள் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வது, அடிக்கடி சொல்வது, உனக்கு சொல்வது என்ன தெரியுமா? எதற்கும் வருந்தாதே, கலங்காதே, தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு என்றுதான். அப்பொழுதுதான் உன்னுடைய விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும். உனது நேர்மையான செயலுக்கும் உழைப்பிற்கும் பலன்கள் என்றுமே வீண் போகாது. பலன்கள் வெற்றி தரும் என் செல்லமே. மனம் தடுமாறுகிறது, எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது என்று நீ புலம்புவது இந்த சாயப்பாவிற்கு கேட்கிறது. நம் மனம் எப்போதும் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் சில இடங்களில் தடுமாற்றம் ஏற்படுகிறது. அப்படித்தானே? குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் நடக்கும்போது அதை பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது தானே மனிதனின் இயல்பு. ஏன் மனுஷனின் இயல்பு என்று கூட சொல்லலாம். உதாரணமாக, நம்மை யாராவது திட்டிவிட்டால் பதிலுக்கு நாம் அவர்களை திட்ட முடியாத போது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் திட்டுவது போல அல்லது அடிப்பது போல கற்பனை செய்து உள்மனம் பண்ணி கொண்டிருக்கும். அப்படித்தானே? அதனால் நீ எதையும் கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இந்த உலகத்தில் காயங்களுக்கு நியாயங்களுக்கு தேடவே வேண்டாம். அதனால் நீ எதையும் கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இந்த உலகத்தில் காயங்களுக்கும் நியாயங்களும் தேடவே வேண்டாம். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. வெற்றி பெறுவது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு செயலை செய்யும் போது சரி எது தவறு என்று யோசித்து யோசித்து செய்ய வேண்டும். நிதானம் நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்போதும் சிதைக்கக்கூடும். நீ பொறுமையாக மட்டும்தான் இருக்க வேண்டும். வெற்றி உன்னை தேடி வரும் பிறகு. ஆகவே நீ சிறிய விஷயத்தை கூட பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறாய். சாதாரண விஷயத்தை கூட நீ பெரிதாக உன் மனதில் எண்ணி எண்ணி பதற்றப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏன் அப்படி பதற்றப்பட வேண்டாம்? எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள கற்றுக்கொள்.
பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவர்கள். அப்படித்தானே? ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ மனதிற்குள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரத்தை உண்டாக்குகிறது. அப்படித்தானே? ஆகவே அந்த இடத்தில் இருந்துதான் நீ மிக பெரிய மரமாய் வளரப்போகிறாய். நான் மட்டும் அனுசரித்து போக வேண்டுமா என்று மட்டும் நினைக்காதே. இப்படி நீ நினைப்பதால் உன் எதிரில் இருப்பவர்கள் என்ன நினைக்கக்கூடும்? இப்படியே போய்கொண்டு இருந்தால் இறுதியில் சண்டைகளும் வாக்குவாதங்களும் என்றுதான் போய் முடியும். அமைதியாய் இருப்பது சில பிரச்சனைகள் இருந்து உன்னை கவசமாய் பாதுகாக்கும். நீ அமைதியாய் இருப்பது உன்னை நீயே தியானப்படுத்திக்கொள். பூங்காவனமாக உன் மனம் வந்து சேர்ந்துவிடும். பூங்காவனமாக உன் மனம் மாறிவிடும். கோபங்கள், ஆதங்கள், வருத்தங்கள் என உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் எல்லாமே அந்த அமைதிக்கு முன்னால் நிலை குலைந்து உன்னை விட்டு விலகிவிடும். நிலை குலைந்து உன்னை விட்டு விலகிவிடும் என் செல்லமே. இவை உன்னை விட்டு விலகிவிட்டாலே உன் துன்பங்கள் சரிபாதியாக குறைந்துவிடும். ஆகவே வாக்குவாதங்கள் என்றைக்குமே ஒரு தீர்வு அல்ல. எனவே ஒருவரோடும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அது உன்னை பல பிரச்சனைகளை கொண்டு செல்லும். வாழ்வில் நம்பிக்கை என்ற எண்ணம் மட்டுமே எல்லாவற்றுக்கும் முதல் காரணமாக விளங்குகிறது. ஆகவே எதையும் முடியும், என்னால் செய்து காட்ட முடியும் என்று நினைத்தாலே போதும், அந்த காரியம் நிச்சயமாக வெற்றிதான். என் செல்லமே, நீ ஒரு வைரக்கல். உன்னை பட்டை தீட்ட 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 நீ ஜொலிக்கப் போகிறாய். இந்த வாழ்க்கையில் உன்னை வெற்றி பெறச் செய்யப் போகிறேன் நிச்சயமாக. அதேபோல்தான் என் செல்லப்பிள்ளை, நீ உழைத்து உழைத்து நீ ஓடாக தேய்ந்து விட்டதாக என்று நினைக்கிறாய். அதேபோல் வாழ்க்கையில் போராடி போராடியும் நீ ஓய்ந்து விட்டதாக நினைக்கிறாய். அப்படி நினைக்க வேண்டாம், பயப்படக்கூடாது. அதேபோல் நீ தனியாக இருக்கிறாய் என்றுதான் உன் மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அந்த எண்ணங்களை மாற்றிவிடு. ஏனென்றால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் மனதில் உள்ள அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் இந்த சாயப்பா தெரிந்துதான் வைத்திருக்கிறேன். உனக்காக எல்லாம் சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்லமே. தைரியமாக இரு. உனக்காக ஒரு விஷயத்துக்காக நீ போராடுகிறாய். முடிந்தவரை உன்னால் முடியும் என்று நினைத்து நினைத்து போராடு. ஆனால் அதற்கான காரணம் தெரியாமலேயே அந்த விஷயத்தில் நீ சோர்வை சந்தித்து விடுகிறாய்.
இதுதான் உன் மனதில் கவலை. புலம்புவதை நிறுத்திவிடு என் செல்லமே. புலம்புவதால் எதுவும் மாறப்போவதில்லை. இதற்கு மேல் எப்படி என்னால் உழைப்பை கொடுக்க முடியும் என்று யோசனை செய்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. மனதை பூ போன்று மென்மையாக வைத்துக்கொள். எதுவுமே பாதிக்காத அளவிற்கு மனதை திடகாத்திரமாக வைத்துக்கொள். மாறுதல்களுக்கான நடைமுறைகள் எல்லாம் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்வில் என்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் நிறைய நிறைய கிடைக்க உள்ளது. எனவே நீ கவலைப்படாமல் உனது முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உனக்கான வெற்றிகள் நிச்சயமாக உன்னை வந்து அடையும். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன் சாயப்பா நீ எப்படி என அறிந்து விடுவேன். இப்பொழுது இருக்கும் கஷ்ட நிலைகள் நிச்சயமாக மாறும். கடந்துதானே போவதுதானே வாழ்க்கை, கடந்து போவதுதானே வாழ்க்கை. இந்த காலகட்டத்தில் எத்தனையோ நல்லவர்களை சந்தித்திருப்பாய். நல்லவர்கள் மாதிரியே நடித்த மனிதர்களையும் சந்தித்திருப்பாய். இதெல்லாம் நாம் பார்த்து பாதிக்கிறதுனால தான் மன அழுத்தத்தினால் வந்து மாட்டிக்கொள்கிறோம். மனம் உருகி பிரார்த்தனை செய்கிறோம். மனதில் நிறைய ஆசையை வைத்துக்கொண்டு உன் பாரத்தை என்மேல் வைத்துவிடு. என் மீது உன் பார்வையை திருப்பு. என்னையே தியானி, நிச்சயம் உனக்கு நல்ல பதிலை தருவேன். யார் என்னை மனதில் நிரந்தரமானவர்களாக வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுடன் அவர்கள் மனதிலும் இருப்பிடத்திலும் நிலையாய் இருப்பது இந்த சாயப்பா தான். ஆம் செல்லமே, யார் என்னை அன்புடன் கூவி அழைக்கிறார்களோ அவர்களிடம் தாமதமின்றி சென்று விடுவேன். என் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் செய்ய முடியாததை கூட உன்னால் உனக்கு நடத்தி காட்டுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, என் கண்கள் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்க முடியாது. நீ இருப்பதை மட்டும் வைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் பெற்று விடுவாய். ஆகவே இந்த சாயப்பா விரும்பும் ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? நம்பிக்கையும் பொறுமை. எவருக்கெல்லாம் இவையெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நான் நிச்சயமாக இருப்பேன். வாழ்க்கையில் போராடும் குணத்தை என்றும் விட்டுவிடாதே. போராட்டமே வாழ்க்கை. ஆம் செல்லமே, நீ உயரப்போகிறாய். அதனால்தான் இவ்வளவு துன்பங்களை சந்திக்கின்றாய். ஒரு நாள் வாழ்ந்தாலும் நல்ல மனதுடன் வாழ்ந்துவிடு, சுமை கூட விலகிவிடும். ஆகவே உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.